செப்டம்பர் இருபத்தி மூணு மங்கோலிய மொழியை வளர்த்த மன்னர் குப்லாய்கான் பிறந்த தினம். மங்கோலிய பேரரசின் செங்கிஸ்கானின் பேரன் குப்லாய்கான் ஆயிரத்தி இரநூத்தி பனி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணில் பிறந்தார். ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதில் நடைபெற்ற போரில் தென் சீனாவில் யுவான்சாங் வம்சத்தை கைப்பற்றினார். செங்கிஸ்கானின் வம்சாவளியில் தோன்றிய அடுத்த சக்தி வாய்ந்த சீன பேரரசாக திகழ்ந்தார். நாட்டை வளமாக்கினார். தெற்கு ரஷ்யாவில் உள்ள கோல்டன் ஹார்ட் மற்றும் பெர்சியாவில் கானேட் இன்றைய ஈரான் போன்ற ப பிற மங்கோலிய கோட்டைகளை ஆட்சி செய்தார். வைஸ் கான் என்று அவருக்கு புனைப்பெயர் சூட்டி மக்கள் அழைத்தனர். உள்கட்டமைப்பு, மத சகிப்புத்தன்மை, மேற்கத்திய நாடுகளுடனான ச வர்த்தக பரிமாற்றம், காகித பண பயன்பாடு என அவரது சிறந்த ஆட்சிக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். மங்கோலிய மொழிக்கான புதிய எழுத்துக்களை உருவாக்கியவரும் இவரே.